நடிகை குஷ்புவை கண்டித்து இந்திய குடியரசுக் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் வளாகம் எதிரில் இந்திய குடியரசுக் கட்சி சார்பில் மாவட்ட தலைவர் இருவேல்பட்டுக்குமார் தலைமையில் தமிழ் திரைப்பட இயக்குனர் சுந்தர்சி மனைவியும் நடிகையுமான குஷ்பு பாரதிய ஜனதா கட்சியில் அங்கம் வகித்து வரும் நிலையில் தற்போது தேசிய மகளிர் ஆணையர் உறுப்பினராக இருந்து வரும் அவரது எக்ஸ் சமூக வலைதளத்தில் சேரி மொழியில் என்னால் பேச முடியாது என்கிற கருத்தினை ஜாதிய வன்மத்தோடு பட்டியல் சமூக மக்களின் மொழியை குறிப்பிட்டு இழிவுபடுத்தி பதிவிட்டுள்ளார். சேரி மக்கள் பேசுகின்ற மொழி வன்மம் கொண்ட மொழி என்றும் தீண்டத்தகாத மொழி என்றும் அவரது எக்ஸ் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள குஷ்பு மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்ய கோரியும் இனி வரும் காலங்களில் விழுப்புரம் மாவட்டத்தில் இருவருடைய திரைப்படங்களையும் திரையிட அனுமதிக்க மாட்டோம் என்பதை தெரிவித்து பட்டியல் சமூக மக்களின் மொழியை இழிவுபடுத்தி பேசிய குஷ்புவினை இந்த நாள் வரை கைது செய்யாததை கண்டித்தும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அவரை கண்டித்து கண்டனம் கோஷம் எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட மாவட்ட பொருளாளர் முருகன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ராஜேந்திரன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் ஜெயஸ்டாலின், மாவட்ட அமைப்பு செயலாளர் மருது, மாவட்ட செயலாளர் பெரிய காலனி செல்லா, மாவட்ட ஓவியரணி செயலாளர் கிறிஸ்டோ மோகன், மாவட்ட துணைத் தலைவர்கள் கணேசன், சக்கரவர்த்தி, மாவட்ட துணை செயலாளர் தங்க சம்பத், மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர் தியாகராஜன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் நாராயணன், மாவட்ட தொழிலாளர் அணி செயலாளர் அழகிரி, மாவட்ட தொழிற்சங்க செயலாளர் மணிக்குமார், நகர தலைவர் சிலம்பரசன் மற்றும் இந்திய குடியரசுக் கட்சி நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். 7 green news செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் எஸ். கலைக்குமார்.
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் நடிகை குஷ்பு, நடிகை குஷ்புவை காவல்துறையை கைது செய். தீண்டாமை தடுப்பு சட்டத்தில், தடுப்பு சட்டத்தில் குஷ்புவை, நடிகை குஷ்புவை கைது, கைது செய், கைது செய். தமிழக அரசே, காவல்துறையே, புகார் அளித்து இதுநாள் வரை, புகார் அளித்து இதுநாள் வரை கைது செய்யாததை வன்மையாக, கைது செய்யாததை வன்மையாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.